நீங்கள் அடைந்துள்ள நிலைக்கும் பகவான் ரமணர் ஓஷோ அடைந்த நிலையும் ஒன்றா அல்லது வித்தியாசம் உள்ளதா? இப்போ இந்த கேள்வியில் என்ன தவறு இருக்குங்கிறது உங்களுக்கு புரியுதா? இந்த கேள்வியில் ஒரே ஒரு தவறு இருக்குது. இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், நாம் எதையாவது ஒரு நிலை அடைஞ்சோன்னு சொன்னால் அது அந்த நிலையே கிடையாது. இது எல்லா நிலையுமே புறக்கணிக்கிறதா அந்த நிலை. அதெல்லாம் இது ஒரு நிலைன்னே சொல்ல முடியாது. இப்போ ரமணர் ஒரு நிலையில் இருக்கிறாரு, நான் ஒரு நிலையில் இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அந்த நிலை அப்படி ஒரு நிலையே கிடையாது. எந்த நிலையும் மெயின்டைன் பண்ணாலும் தப்பாயிரும். அதனால் ஒரே ஒரு நிலைன்னு சொல்லி நான் ஒரு நிலையில் இருக்கிறேன், அந்த நிலையை நீங்கள் அடைஞ்சிட்டீங்களா நீங்கள் அடைஞ்சிட்டீங்களான்னு சொல்லி கேட்குறதுக்கு அப்படி ஒரு ஃபிக்ஸடான ஒரு நிலையே கிடையாது. நம்ம எந்த நிலையிலையுமே இருக்காதபடி அது எல்லாத்தையுமே பிரவாகத்தில் விட்டுறணும். அதுக்கு அங்கே ஒரு நிலையே கிடையாது. இப்போ இதுக்கு தான் நான் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், நான் ஒரு ஒரு சில நேரங்களில் ஒரு கேள்வி கேட்குறது உண்டு. அதாவது ஒரு குரு ஒரு சிஷ்யன். இப்போ அந்த சிஷ்யன் வந்து குரு சொல்கிறத புரிஞ்சுக்கிடுறான். இப்போ இவரும் உடனே ஒரு சிஷ்ய குரு என்ன சொல்கிறாருன்னு சொல்லிப்பா, நீ இன்னும் ஞானம் அடைஞ்சிட்டா, நீ இன்னும் தெரிய வேண்டியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டான்னு சொல்லிடுறாரு. அனுபவம் என் மனைவி வந்து நீ உன் பாதையில் போ, நான் என் பாதையில் போகிறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு திசையில் போகிறாங்க. இப்போ இந்த சிஷ்யர் எங்கெல்லாம் போகிறாருன்னு சொல்லி சொன்னால், அவர் போகிற இடங்கள்லாம் அவருக்கு நல்ல வரவேற்பு கிடைக்குது. நல்லா எல்லாருமே வந்து இவருடைய கோலத்தை பார்த்து ஒரு வேண்டிய பெரிய வசதிகள்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த சிஷ்யன் போகிற இடங்கள் எல்லாமே ரொம்ப நல்ல உபசாரங்கள் நல்லா இருக்குது. அப்போ இவர் வந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் அவர் பிரயாணத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அப்போ அவருடைய மனசு வந்து அமைதியாகவும் சாந்தியாகவும் இருந்துகிட்டே இருக்கு. அந்த குருநாதர் போகிற வழியில் என்ன ஆயிருங்கன்னா, அவர் போகிற பகுதி எல்லாமே பஞ்சம், கலவரங்கள் இந்த மாதிரி ஒரு இடங்களாக இருக்குது. ஆனால் ரெண்டு பேரும் ஆளுக்கு திசையில் போகிறனால ரெண்டு பேருடைய அனுபவம் வித்தியாசமாக இருக்குது. இப்போ அந்த குருநாதர் போகிற இடத்துல என்னன்னு சொன்னால், அவருக்கு தங்குறதுக்கு சரியான இடமே கிடைக்கல. சரியான சாப்பாடு கிடைக்கிறது கூட கஷ்டமாயிருது. அப்போ அவர் வந்து எங்கே தங்கலாம் எங்கே தங்க முடியாதுங்கிற மாதிரி அதை தேர்ந்தெடுக்கிறதுலையே ஒரு மனசில் ஒரு டென்ஷனோடையே போகிறார். இப்போ சிஷ்யனுடைய பிரயாணம் வந்து மன நிம்மதியோட மன அமைதியோட பிரயாணம் இருக்குது. இந்த குருநாதருடைய பிரயாணம் என்னன்னு சொல்லி சொன்னால் மன டென்ஷனோட பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இப்போ இந்த ரெண்டு பேரில் யார் உயர்ந்தவங்க? குருநாதர் உயர்ந்தவரா, சிஷ்யன் உயர்ந்தவரா? இதுதான் நீங்கள் தான் சொல்லணும்.
சிஷ்யன் தான் உயர்ந்தவர். என்னன்னு சொல்லி சொன்னால் அவர் மனசு வந்து அமைதியில் இருக்குது. அப்போ சிஷ்யர் தானே உயர்ந்தவராக இருக்க முடியும். குருநாதர் மனசு வந்து டென்ஷனாக இருக்குது. அப்போ அவருக்கு உயர்ந்தவராக இருக்க முடியாது. இப்போ இதுதான் நம்ம என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம மனசு வந்து ஒரு நல்ல ஒரு அனுபவத்தோடு இருந்ததுன்னா அது உயர்ந்ததுன்னு நம்ம சொல்லிடுறோம். ஒரு மோசமான அனுபவத்தில் இருந்ததுன்னா தாழ்ந்ததுன்னு சொல்லிடுறோம். உண்மையில் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு உணர்வு, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அனுபவம் நமக்கு ஏற்படும். ஒரு நல்ல சூழ்நிலையில் நல்ல விதமான அனுபவங்கள் ஏற்படும். ஒரு மோசமான சூழ்நிலையில் மோசமான அனுபவங்கள் ஏற்படும். இப்போ இதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொருத்தருடைக்கும் ஒரு மன இயல்புன்னுட்டு இருக்குது. அந்த இயல்புலேருந்து அந்த சூழ்நிலை எதிர்கொள்றதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு அனுபவம் வந்துக்கிட்டே இருக்கும். அது நம்ம கையிலே கிடையாது, அதுவாக வரும். அதே மாதிரி இந்த சிஷ்யனுக்கு வந்து அங்கே பிரச்சனையே கிடையாது, அதனால் அமைதியாக இருக்குது. அந்த குருநாதர் போராட்டங்களில் பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனையை எதிர்கொள்கிறதுக்கு ஒரு டென்ஷன் இருந்தால் தான் முடியும். இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், இது ரெண்டு பேருடைய அனுபவமே நேச்சுரல் தான். இதில் வந்து குருநாதர் உயர்ந்தவர், சிஷ்யர் தாழ்ந்தவருங்கிறதே கிடையாது. ரெண்டு அனுபவமே சரியான அனுபவங்கள் தான். இதில் இப்போ நான் வந்து வெளிப்படையாக நமக்கு பார்த்தா என்ன தோணுதுன்னு சொன்னால், சிஷ்யன் வந்து அமைதியாக இருக்கான், அவன் தான் உயர்ந்தவன். குருநாதர் வந்து டென்ஷனில் இருக்கார், அப்போ அவர் அவ்வளோ ஒன்றும் உயர்ந்தவர் இல்லைங்கிற மாதிரி ஒரு வெளிப்போக்காக அப்படி தான் தெரியுது. ஆனால் உண்மையில் என்னன்னு சொன்னால் ரெண்டுமே கரெக்டு தான். அதனால் என்னன்னு சொல்லி சொன்னால், அனுபவங்களில் வந்து உயர்ந்தது தாழ்ந்ததே கிடையாது. அந்த அனுபவங்கள் வந்து நேச்சுரலாக வரும் போயிடும். நம்ம அந்த அனுபவங்களை வந்து எஸ்டிமேட் பண்ணவே கூடாது. அனுபவங்களையும் மொத்தத்தில் வந்து அது எந்த அனுபவங்களாக இருந்தாலும் அது ஓகே கொடுத்து அது பாட்டு விட்டுற வேண்டியதுதான். அதனால் அந்த அனுபவங்களை வச்சு நாம் வந்து அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவம் உயர்ந்த அனுபவம், இவங்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவம் தாழ்ந்த அனுபவங்கிறத வச்சு ஒருத்தரை நம்ம ஸ்டேட் பண்ணவே முடியாது. இப்போ இதில் சொன்னால் அந்த அனுபவங்களை எப்படி எடுத்துக்கிடுறாங்கிற பொறுத்து இருக்கு. இப்போ அந்த குருநாதர் வந்து அந்த அனுபவம் அந்த டென்ஷனில் வர்றாருன்னு சொன்னால் அந்த டென்ஷனை மைண்ட் பண்ணிட்டாரு, நமக்கு இப்படி டென்ஷன் வருதேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டாருன்னு சொன்னால் அப்போ தான் அவர் வந்து அந்த ஸ்டேட்லேருந்து தவறிடுறார். அதே மாதிரி இந்த சிஷ்யனுமே வந்து நான் அமைதியாக இருக்கிறேன், நான் தான் உயர்ந்தவன் நினச்சான்னு சொன்னால் அப்பவும் வந்து அந்த அந்த அனுபவத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாதிரி ஆயிடுது. அப்போ அந்த அனுபவத்துக்கு வந்து பாசிட்டிவாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதபடி, நெகட்டிவாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதபடி, அது எல்லாமே டெம்பரரியாக வந்து போகக்கூடியதாக எடுக்கும் பொழுது அப்போ எல்லாருமே சரியான நிலையில் தான் இருக்கிறோம். இப்போ இதில் வந்து உயர்ந்தது தாழ்ந்ததுங்கிறதே கிடையாது. இப்போ என்னன்னு சொன்னால் அந்த அனுபவங்களை நம்ம எப்படி எதிர்கொள்கிறோங்கிற பொறுத்து தான். ஒவ்வொரு அனுபவங்களும் வரும் பொழுது அந்த அனுபவத்தை வந்து நம்ம அது போக்கில் விட்டுறணும்.